Hello guys, welcome back to Anush Herbal. நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறது seven days seven drinks for hair growth பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இதை நம்ம காலையில் வெறும் வயிற்றுல தண்ணீர் குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த ஏழு வகையான தண்ணீரை தொடர்ந்து ஏழு நாளும் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட ஹேர் க்ரோத்தில் நல்லவே ஒரு சேஞ்சஸ் இருக்குங்க. அது என்னென்னா, day one curry leaves water, அதாவது கருவேப்பிலை தண்ணீர். நைட்டே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை தண்ணியில் ஊற வச்சுட்டு மார்னிங் எந்திரிச்சதும் அதை ஃபில்டர் பண்ணிவிட்டு அப்படியே வெறும் வயிற்றுல குடிச்சிடலாங்க. இந்த கருவேப்பிலை தண்ணீரில் புரதம், பீட்டா கரோட்டின் அதிகமாக இருக்கிறதுனால இது நம்மளோட முடி வளர்ச்சியை வேகமாகவே அதிகரிக்குங்க. டே டூ ஃபெனுக்ரிக் வாட்டர், அதாவது வெந்தய தண்ணீர். நைட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை தண்ணியில் ஊற வச்சுட்டு மார்னிங் எந்திரிச்சதும் ஃபில்டர் பண்ணியும் குடிக்கலாம். இல்லை இதை நீங்கள் அப்படியே கூட குடிக்கலாங்க. இந்த வெந்தய தண்ணீர் நம்மளோட ஹேருக்கும் ஸ்கின்னுக்கும் ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லதுங்க. டே த்ரீ கோகோனட் வாட்டர், அதாவது தேங்காய் தண்ணீர் அல்லது இளநீருங்க. இதை நீங்கள் மார்னிங் எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் தண்ணீரில் minerals, vitamins and omega three அதிகமாக இருக்கிறதுனால இது நம்மளோட ஹேர் லாஸை கண்ட்ரோல் பண்ணி நம்ம ஹேர் க்ரோத்தை இம்ப்ரூவ் பண்ணுங்க. டே ஃபோர் ஹைபிஸ்கஸ் வாட்டர், அதாவது செம்பருத்தி தண்ணீர். நைட்டே ஒரு செம்பருத்தி பூவை தண்ணியில் ஊற வச்சுட்டு மார்னிங் அப்படியே குடிச்சிடலாங்க. இந்த செம்பருத்தி பூவில் விட்டமின்ஸ் அண்ட் அமினோ ஆசிட்ஸ் நிறைய இருக்கிறதுனால இது நம்மளோட ஹேருக்கும் ஸ்கின்னுக்கும் ரொம்பவே நல்லதுங்க. டே ஃபைவ் ஆம்லா ஜூஸ். இந்த நெல்லிக்காயை நீங்கள் அப்படியே ஜூஸ் போட்டும் குடிக்கலாம், இல்லை வெறும் வாயில் கூட மென்று சாப்பிட்லாங்க. இதில் இருக்கிற விட்டமின் சி வந்துட்டு உங்களோட ஹேர் க்ரோத்தை ப்ரொமோட் பண்ணும், இல்லை நிறைய வரவிடாமல் தடுக்குங்க. இதை நீங்கள் டெய்லி இன்டேக்காக கூட எடுத்துக்கலாம். இந்த நெல்லிக்காயை பேஸ்ட் பண்ணி ஹேருக்கு கூட அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த நெல்லிக்காயை காய வச்சு நம்ம தலைக்கு தேய்க்கிற ஆயிலை கூட போட்டு வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. டே சிக்ஸ் பிரிங்கராஜ் வாட்டர், அதாவது கரிசலாங்கண்ணி தண்ணீர். ஒரு கைப்பிடி அளவுக்கு கரிசலாங்கண்ணியை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு மார்னிங் எந்திரிச்சதும் ஃபில்டர் பண்ணி குடிச்சிடலாங்க. இது நம்மளோட முடியை அடர்த்தியாக வளர்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. டே செவன் ஜீரா வாட்டர், அதாவது ஜீரக தண்ணீர். ஒரு ஸ்பூன் ஜீரகத்தை ஒரு கிளாஸ் தண்ணியில் ஊற வச்சுட்டு மார்னிங் எந்திரிச்சதும் ஃபில்டர் பண்ணியும் குடிக்கலாம். இல்லை இதை நீங்கள் கொதிக்க வச்சு கூட குடிக்கலாங்க. இந்த ஜீரா வாட்டரில் ப்ரோட்டீன், கார்போஹைட்ரேட் நிறைய இருக்கிறதால இது நம்மளோட முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இந்த ஒரு கிளாஸ் ஜீரா வாட்டர் வந்துட்டு உங்களோட ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துக்குமே ரொம்ப நல்லதுங்க. இந்த இந்த ஜீரா வாட்டர் நம்மளோட முடியை வேர்க்கால்கள்லேருந்தே ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த seven days seven drinks வாட்டரை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஹேர் க்ரோத்தில் ஒரு நல்லவே ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க.